ஓம் தாயே நமக, தந்தையே நமக, சத்குருவே நமக. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதரூபம் யோகேந்திரமீட்யம் பவரோகவைத்யம் ஸ்ரீம் சத்குரும் நித்யம் அகம் பஜாமி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல குருவருளாலே இன்றைய தினம் சித்தர்களும் அவர்கள் வாழ்க்கை வரலாறுகளும் அவரின் வல்லமைகளும் என்ற தலைப்பின் கீழ் காணொளிகளை வெளியிடலாம் என்று எண்ணியுள்ளேன். இப்போ நாம் சித்தர்களை பற்றி பார்த்து கொண்டு வரக்குள்ள ஒரு குழப்ப நிலை இருக்கு. சித்தர்கள் என்றால் யோகிகள் என்றால் ரிஷிகள் என்றால் யார், மற்றும் சன்னியாசிகள் இருக்காங்க, சாதுக்கள் இருக்காங்க, இதெல்லாமே ஒன்றுதானா? இல்லை. அதை நாம் சற்று பார்ப்போம்டா. இப்போ சன்னியாசி என்றால் யார்? முதல்லலாம் நம்ம சின்ன வயதில் சாப்பிட்றதுக்கு பஞ்சப்பட்டு அம்மா சொல்கிறேன், நம்ம சன்னியாசி வரோம், சன்னியாசி வரோம், கொண்டு போகிறான் கொண்டு போகிறான், பாலத்துக்கு பறி கொடுக்க போகிறான் அப்படின்ட்டு ஒரு பயம் காட்டுவாங்க. அப்போ பயத்தில் நம்ம படபடன்னு சாப்பிடுவோமேனே. அந்த அளவுக்கு தான் அந்த காலத்தில் சன்னியாசி இருந்தாங்க. இப்போ தான் தெரியுது சன்னியாசி என்றா என்ன, சாதுக்கள் என்றா என்ன அப்படின்ட்டு. அப்போது சன்னியாசி என்றா இப்போ பாருங்க, ஒரு ஆண் பெண் திருமணம் செய்து இல்லறத்தில் வாழ்ந்து வருவாங்க, குழந்தைகள் பெற்றுக்கொள்வாங்க, இல்லற தர்மத்தின்படி வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. இந்த இல்லற தர்மத்தில் இருந்து வாழ்ந்து இல்லற தர்மத்துக்கு எதிராக வாழ்கின்றவர்கள், அதாவது இல்லற தர்மம் தெரியாமல் மனைவியையும் சேர்ந்து வாழாமல் பிள்ளைகளையும் சேர்ந்து வாழாமல் தனிமையாக வாழ்வார்கள். இவர்களுக்கு ஆன்மீகமும் கை கொடுக்காது, இல்லறமும் கை கொடுக்காது. எப்பேற்பட்ட நிலையில் உள்ளவர்களை சன்னியாசி சன்னியாசி அப்படி என்று வகுத்திருக்காங்க சித்தர்கள். அப்போ நம்ம ஆசிரமங்களில் சாதனைக்கு போகிறவங்களையும் நம்ம சன்னியாசி என்று சொல்லுவோம். அது கிடையாது. இல்லறத்தில் இருந்து அந்த இல்லற தர்மம் தெரியாமல் வாழ்ந்தவர்களே சன்னியாசி என்று கருதப்படுகிறார்கள். அவர்களால் ஆன்மீகத்துக்கும் போக முடியாது, இல்லறத்திலும் போக முடியாது, ஆன்ம இன்பமும் பெற முடியாது. இந்த பிறவியை விட்டு அடுத்த பிறவியில் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். அமைஞ்சு அதில் வந்து நல்லா வாழ்ந்தா சரி, அப்படி இல்லாட்டி யோகியாக ஞானியாக முன்னேறுவதற்கு அந்த ஆத்மா ஒழுங்கு பண்ணி கொள்ளும். அது சன்னியாசி. இந்த சாது, சாது என்பது யாது? இதுதான் நம்ம கண்டு கொள்ள வேண்டியது. என்னென்னா சன்னியாசிக்கும் சாதுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ சாது என்னப்படுவது, சிறு வயதிலிருந்தே அவர்கள் இந்த ஆன்மீக நாட்டம் கொண்டு தங்களை உலக வாழ்க்கைக்குள் புகுத்தி கொள்ளாமல் தனிமையில் வாழ்வார்கள். இவர்கள் எங்கேயாவது உணவு கிடைத்தால் தாங்கள் வந்து சாப்பிட்டு அப்படியே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அது அந்த ஆசிரமங்களில் சாதுக்கள் வளர்றது. சத்துவ குணத்தில் இருப்பாங்க, இறை சிந்தனையோடு இருப்பாங்க. தங்களுக்கு எதிர்காலத்தையோ இறந்த காலத்தையோ நிகழ்காலத்தையோ பற்றி கவலை இருக்காது. குழந்தை முதல் பெரியோர் வரை இந்த சாதுக்களாக இருப்பாங்க. அதால் அவர்களுக்கு மதிப்பளித்து ஆசிரமங்களில் அவங்கள தங்களை வச்சு சாப்பாடு போட்டு அவங்களோட காலத்தை பரிணாமத்தை வளர்க்குறதுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கும் சாதுக்கள். இப்போ நம்மளுக்கு தெரியுதானே சாது என்றானே சன்னியாசி என்றானே, அந்த குழப்பம் இனி தேவையில்லை. அடுத்தது யோகிகள். யோகிகள் திருமணமானவர்களாக இருப்பாங்க, குழந்தை ஊட்டி பெற்றுக்கொள்வாங்க, யோகக்கலை அறிந்தவர்களாக இருப்பாங்க, சாத்வீக உணவுகளை உண்பவர்களாக இருப்பாங்க, சமூகத்தில் சில கலைகளை கற்று மக்களுக்கு சேவை செய்து கொண்டு இருப்பாங்க. இல்லறத்திலே இருந்து இல்லறத்திலேயே வாழ்ந்து இல்லறத்திலேயே தங்களது வாழ்க்கையை முடிக்கிறவங்க வந்து யோகிகள். ஆனால் ஆன்மீக கலைகள் யோக கலையை கற்றிருப்பாங்க. அவங்கள யோகி அப்படி என்ற நிலைக்கு கொண்டு வரலாம், வகுத்திருக்காங்க. அடுத்தது முனிவர்கள். முனிவர்களின் சொல் மௌனி என்று சொல்லப்படுகிறது. எப்போ இல்லறத்திலிருந்து ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. பிறகு அதில் வந்து ஒரு காலம் வாழ்ந்து முடித்தபின் அவர்களுக்கு ஒரு 60 வயதுன்னுங்க, அதுக்கு பிறகு அந்த இல்லற வாழ்க்கையில் குடும்பத்தில் பற்றிருக்காரு, அவர்கள் வந்து பிரிந்திருப்பார்கள். குடும்பத்தோடு தர்மத்தோடு வாழ்ந்து அவர்கள மனநிலை தெய்வீக போக்கில் இருக்கும்போது அந்த பிரபஞ்சம் அவர்களுக்குரிய ஒரு நிலையை ஏற்படுத்தி அவங்க வந்து பிரிஞ்சு இருப்பாங்க. ஒரு 60 வயதுக்கு பிறகு அவங்க மௌனமாயிடுவாங்க. மௌனி என்ற சொல்லிலிருந்து மருவினது தான் முனி. மௌனி முனி என்று மறைவினது. அப்போ அவங்க மௌனமாக இருந்து இறைவனுக்காக தங்களை அர்ப்பணித்து அந்த சாதனையை பண்ணி தங்கள் காலத்தை முடிப்பாங்க. இவர்களெல்லாம் சமாதி வைக்கக்கூடியவர்கள் அல்ல. சமாதி வைத்தால் அடுத்த பிறவி எடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பிறவி இல்லை. பிறகு அவங்களுக்கு ரெண்டும் கெட்ட நிலையாக போகும். என்னடா அங்காலையும் போய் கொள்ள இயலாது, இறைவனிடத்தையும் போய் கொண்டு இறைவனிடத்திலையும் கொண்டு போய் சேர்க்காது, இல்லை மீண்டும் பிறவி எடுக்கவும் விடாது. அப்போ அவங்களோட ஆன்மா ததிப்பட்டு தவித்து தெரியும். ஆகவே இந்த முனிவர்களை வந்து சமாதி நிலை வைக்கக்கூடாது. வைத்தால் அவர்களுக்கு ரெண்டும் கெட்டா நிலை அப்படி வரும். அப்படி முனிவர்கள் இருப்பாங்க, மௌனியாக இருப்பாங்க, யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்க மாட்டாது. ஆனால் சில கலைகளை கற்றிருப்பாங்க, வைத்தியம் கற்றிருப்பாங்க, யோகங்கள் கற்றிருப்பாங்க. சில அண்டினவர்களுக்கு மட்டும் இந்த ரகசியங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. வைத்தியங்கள், யோகங்கள், மக்களை நன்முறைப்படுத்தக்கூடிய அந்த சாத்விக குணங்களோட வாழ்ந்து முடிக்கிறவங்க மௌனி முனி. அடுத்து சித்தர்கள். சித்தர்கள் என்பவர்கள் சித்தத்தை உணர்ந்து தெளிந்து சிவத்தின்பால் செலுத்தி சிவத்தில் ஐக்கியமானவர்கள், நடமாடும் தெய்வங்களாக வாழ்பவர்கள். அவர்கள் ஒரு 55-60 வயதில் தான் அந்த சித்த நிலையை அடைய முடியும். அதுக்கு முதல் கடும் சாதனையில் இருப்பாங்க. இங்கே தான் அந்த சாதனையே தொடங்குது. இல்லறத்தில் இறங்க மாட்டார்கள் சித்தர்கள். கடும் தவசிகளாக இருப்பாங்க. உக்கிரமான ஒரு தவநிலையை மக்கள் மத்தியில் வாழாமல் ஒதுங்கி இருந்து சாதனை காலத்தை முடித்து மீண்டும் மக்கள் மத்தியில் வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் சித்தர்கள். அப்போ இந்த சித்தர்கள் வந்து அபார சக்திகளையும் பெற்றிருப்பாங்க. இந்த ஆணை பெண்ணாக்குறது, கூடு விட்டு கூடு வாயிறது, மூலிகை வைத்திய முறைகள், இரண வைத்திய முறைகள், பஸ்பங்கள், செந்தூரங்கள், அப்படியான முக்கியமான இரண வைத்திய முறைகள். அது மட்டுமல்ல, குவாதங்கள், ரசம், கல்பங்கள், இப்படி நிறைய நவபாசானம், சஞ்சீவினி, இப்படியான கலைகளை கற்று மக்களுக்கு அதன் மூலம் பயன்பெறுறதுக்கு உதவி செய்கிறவங்க. தங்களை சிவத்தின் பால் செலுத்திடுவாங்க. சிவன் வேறு, சிவம் வேறு. சிவன் ஆதியோகி, ஆதிசித்தன். சிவம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கின்ற இறை, எல்லாருக்குள்ளேயும் ஆத்மாவாக இருக்கின்ற ஒளிநிலை சிவம். அப்போ அந்த சிவத்தை தான் வேறு சிவம் வேறு என்று இல்லாமல் அந்த சிவத்தில் ஐக்கிய நிலை கொண்டவர்கள். அதன் மூலம் அற்புத சக்திகளை பெற்று மக்களுக்கு அபார சக்திகளை காட்டி, மக்களை அந்த சித்து நிலை அடைகிறதுக்கு வழிமுறைகளையும் காட்டி, அதாவது இறைவனும் சரி சித்தர்கள் மகான்களும் சரி அவதாரம் என்று ஒன்று எடுத்தால் உக்கிரதவ சாதனைகள் செய்ய வேண்டும். அந்த சாதனைகள் மூலம் உருவாகிறவர்கள் தான் இந்த சித்தர்கள். இந்த சித்து நிலையிலையும் உஜ்ஜவதோ உஜ்ஜிஜவதோ பாலியவதோ என்று மூன்று வகையான சித்தர்களை நம்ம பார்க்கலாம். உஜ்ஜவதோ, உஜ்ஜவதோ என்றது இப்போ சொல்லுவாங்க, திருவண்ணாமலையில் தொப்பியம்மாண்டு இருக்காங்க, மூக்குப்பொடி சித்தரண்டு இருக்காங்க, இலங்கையில் வள்ளியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ஒரு நிலையில் இருக்கிறவங்க. இந்த சித்தர்களாக இருந்தாலும் உஜ்ஜவதோ என்ற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போகாமல் அந்த நிலையில் இருக்கிறவங்க. மக்களை விட்டு ஒதுங்கி இருப்பாங்க. மக்கள் தேடி போனாலும் அவங்களுக்கு பிடிக்காது. மக்களுக்கு துப்புவாங்க, எறிவாங்க, அவங்கள விலகி போக சொல்லுவாங்க. எங்கேயும் மக்கள் நடமாட்டம் குறைஞ்ச ஒரு இடத்துல போய் தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு அந்த சூழல் அமையாமல் இருக்கிறவங்க வந்து உஜ்ஜவதோ சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உஜ்ஜவதோ அவங்களுக்கு சமூகத்துக்குள்ளே நுழைஞ்சு வாழ இல்லாத உடல் தோற்றமாக இருக்கும், அல்லது அவங்களோட பழக்க வழக்கமாக இருக்கும். அதை தாண்டி வந்து கொள்ள இயலாது. அந்த நிலையில் உஜ்ஜவதோ என்று அந்த சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு உஜ்ஜிஜவதோ அப்படி என்று இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் மக்களோட அண்டி பழகுவாங்க, பட்டும் படாமலும் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த இறைவனோட ஐக்கியப்பட்டு இந்த உலக வாழ்க்கையை மறந்து என்ன செய்கிறோம்னு தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. இவங்க இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபடுறதுக்காக கஞ்சா புகையிலையோ அல்லது மூக்குப்பொடி போன்ற சில விஷயங்களையோ அவங்க வந்து பாவிச்சு கொண்டு இருப்பாங்க. அவங்க பாவிச்சு கொண்டு தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. இந்த நிலையிலிருந்து முன்னேறி வருவது தான் பால்யவதம். பால்யவதம்னா மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு அந்த ஆசிரமங்களையோ அல்லது வழிபாட்டு முறைகளையோ போதித்து அந்த போதனை மூலம் மற்ற சமூகத்தில் உள்ள மற்ற மக்களையும் முன்னெடுத்து செல்றவங்க இந்த பாலியவதோ. அப்படி என்று மூன்று நிலையிலிருந்து சித்தர்களை நம்ம பார்க்கலாம். இதை நம்ம அறிந்து கொள்ளணும்.
இப்போ எல்லாரும் கேட்குறது எப்படி நம்ம குருவை கண்டுபிடிக்கிறது, எப்படி சித்தர்களை கண்டுபிடிக்கிறது? இப்போ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இந்த நான் சொல்கிற விடயங்களை வச்சு இதுக்குள்ளே ஆறு அடங்கலாக இருக்காங்களோ, யோகம் கட்டியிருக்காங்களா, சித்துகள் பெற்றிருக்காங்களா, இந்த பாலியவதோ உஜ்ஜிஜவதோ உஜ்ஜவதோ இப்படியான நிலையில் பெற்றிருக்காங்களா, அப்படியானவர்களை உண்மை குருவாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். எப்படி இந்த சித்தர்கள் மத்தியில் எல்லா நிலைகளையும் பெற்று சில சித்தர்கள் இல்லறத்தில் இருப்பாங்க. இவங்களை ரிஷி என்று சொல்றது. சரியான யோகி ஞானிகளாக இருப்பாங்க. இவங்க உலகத்தில் தெரியாதது ஒன்றும் இருக்காது. சித்தர்களை போலவே 5 காலத்தையும் உணர்ந்தவர்கள். 5 காலம் இது முதற்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முடியும் காலம், இறக்கப் போகும் காலம், ஆக கடைசி முடிகாலம், பிரபஞ்சம் முடிகிற காலம். இப்படியான எல்லா காலங்களையும் சித்தர்களை போல இந்த ரிஷிகளும் கற்றுத்தேர்ந்தவர்கள். ஆனால் ரிஷி பத்தினியோடு வாழ்வார்கள், கணவன் மனைவியாக வாழ்வார்கள். வனங்களில் ஆசிரமங்கள் அமைத்து மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில், அமைதியான இடங்களில், அமைதியான காற்றுள்ள பகுதிகளில், சூழலில் சுத்தமான காற்றுள்ள பகுதிகளில் ஆசிரமங்களை அமைத்து இல்லறத்திலிருந்து இல்லற தர்மத்தோட ரிஷியாகவும் ரிஷி பத்தினியாகவும் இருந்து வாழ்ந்து மக்களுக்கும் மக்களை தர்மசீலர்களாகவும் நல்வழியில் நடப்பவர்களாகவும் சாத்விகளாகவும் உருவாக்கி அவர்களையும் இந்த சிவத்தை உணரும் நிலைக்கு கொண்டு போக வல்லவர்கள் இந்த ரிஷிகள். இந்த வகையில் நாம் அறிந்தவர் ஜமதகினி முனிவர், பரசுராமரோட தாய் தந்தையர் ஜமதகினி முனிவர், ரேணுகாதேவி. இவங்க ரிஷியாகவும் ரிஷி பத்தினியாகவும் வாழ்ந்தவர்கள். அகஸ்தியர் எடுத்துக்கொண்டா அகஸ்தியரும் லோபாமுத்ராவும், அகஸ்தியர் ரிஷியாகவும் லோபாமுத்ரா ரிஷி பத்தினியாகவும் வாழ்ந்தவர்கள். அடுத்து துரோணாச்சாரியார், மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்தவர். அவர் கிருபி எனும் பதி பத்தினியோட ரிஷி பத்தினியோட வாழ்ந்தவர். அத்திரி மகரிஷி கோணிக்கா எனும் பதஞ்சலி முனிவரோட தந்தை அத்திரி, கோணிக்கா தாய். இவங்களும் ரிஷியும் ரிஷி பத்தினியாகவும் வாழ்ந்தவர்கள். திருமணம் நடக்கின்ற நேரத்தில் வெளியில் கூட்டிகிட்டு போய் வானத்தை காட்டுவாங்க.
அருந்ததி நட்சத்திரம் பார்க்குறதுக்கு. இப்போவும் சப்தரிஷி மண்டலம் நட்சத்திரங்களாக அவங்க ஜொலிச்சு கொண்டு இருக்காங்க. நாம் நினைக்கக்கூடாது வானத்தில் இருக்கிற எல்லாமே நட்சத்திரம் இல்லை. சப்தரிஷிகள், சப்த கன்னிகள், சப்த மாதாக்கள், கார்த்திகை பெண்கள், நம்ம யோகிகள், ஞானி யோகி ரிஷிகள், சித்தர்கள், இவங்களெல்லாம் வந்து அவங்க வந்து நட்சத்திரங்களாக நம்மளுக்கு ஒளி நிலையிலேருந்து அருள் பாலிச்சு கொண்டு இருப்பாங்க. அதில் வந்து வசிஷ்டருக்கு பக்கத்தில், அந்த நட்சத்திரத்து பக்கத்தில் வேறு எந்த ரிஷி பத்தினிக்கு கிடைக்காத ஒரு நிலை அருந்ததி அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. அவள் வசிஷ்டரோட எப்பவும் துணையாக இருந்து கொண்டே இருக்கிறாள். அதுக்காகத்தான் இந்த திருமண மண்டபத்தில் கணவன் மனைவியை கூட்டி, இந்த திருமண தம்பதிகளை கூட்டி கொண்டு அந்த அருந்ததி அம்மாவை போலவும் வசிஷ்டர் போலவும் வாழ வேணும், எப்பவுமே அவங்க ஒன்றாக இருக்கணுன்றதுக்காக கூட்டிக் கொண்டு அந்த நட்சத்திரத்தை காட்டுறது. அது பகலில் பார்க்க கிடைக்காது, இரவு தான் பார்க்க கிடைக்கும். ஆனால் அந்த சம்பிரதாயத்தை இப்போவும் வச்சுருக்காங்க. அப்படி இப்படியாக சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் இந்த தேசத்தில் வாழ்ந்து மக்களுக்கு சேவைகளும் அற்புதமான சக்திகளையும் மகா சாதனைகளையும் காட்டி கொடுத்து வாழ்ந்தவர்கள். இவர்களின் தலை சிறந்தவர்களை சப்த ரிஷிகள் என்று சொல்வோம், 18 சித்தர்கள் என்று சொல்வோம், யோகிகள், ஞானிகள், இப்படியாக பல இதுகள் இருக்குது. ஆனால் குருதேவர் ஒரு முறையை வச்சிருந்தார். அவர் ஒரு குறிப்பிட்ட சித்தர்களை வந்து வணக்கத்துக்குரியவர்களாக வச்சிருந்தார். ஆனால் நிறைய பேர் இருந்தாலும் அவர் ஒரு இதை தொகுத்து வச்சிருந்தார். 18 சித்தர்கள் இருக்கிற மாதிரி. அதில் வந்து நான் சில சித்தர்களை சொல்கிறேன், அவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து சொல்கிறபடியாக நமக்கு அல்லது போற்றி என்ன சொல்லலாம். அகஸ்தியர், அவரது சீடர் கன்னியா யோகி, அதிலிருந்து வாரதாக இருக்கும். ஓம் அகஸ்தியமா மகரிஷியே நமக. ஓம் ஸ்ரீ கன்யா யோகி மகரிஷியே நமக. ஓம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமக. ஓம் வசிஷ்ட மகரிஷியே நமக. ஓம் பிருகுமா மகரிஷியே நமக. ஓம் ரோமர் மா மகரிஷியே நமக. ஓம் ஆங்கிரஸ் மா மகரிஷியே நமக. ஓம் அத்திரி மா மகரிஷியே நமக. ஓம் புலஸ்யர் மா மகரிஷியே நமக. ஓம் புலிப்பாணி மா மகரிஷியே நமக. ஓம் புலகர் மா மகரிஷியே நமக. ஓம் பாரத்வாஜ மா மகரிஷியே நமக. ஓம் காலா அங்கிநாத மா மகரிஷியே நமக. ஓம் மரிஷி மா மகரிஷியே நமக. ஓம் நாரதர் மா மகரிஷியே நமக. ஓம் வியாச மா மகரிஷியே நமக. ஓம் வான்மீகி மா மகரிஷியே நமக. ஓம் துளசிதாச மா மகரிஷியே நமக. ஓம் ஆதிசங்கர மா மகரிஷியே நமக. ஓம் கிரியா பாபா மா மகரிஷியே நமக. ஓம் ஷீரடி சாய்பாபா மகரிஷியே நமக. ஓம் கோரக்நாத மா மகரிஷியே நமக. ஓம் போகர் மா மகரிஷியே நமக. ஓம் திருவாச மா மகரிஷியே நமக. ஓம் ஈஸ்வர பட்ட மா மகரிஷியே நமக. ஓம் காகபூஜண்ட தலையாட்டி சித்த மா மகரிஷியே நமக. ஓம் பாம்பாட்டி சித்த மா மகரிஷியே நமக. ஓம் கோலமா மகரிஷியே நமக. ஓம் கங்கணமா மகரிஷியே நமக. ஓம் மச்சேந்திர மா மகரிஷியே நமக. ஓம் மிருகண்டு மா மகரிஷியே நமக.
ஓம் பதஞ்சலி மாமரிஷியே நமக. ஓம் ஜமதக்கினி மாமரிஷியே நமக. ஓம் கீரது மாமரிஷியே நமக. ஓம் பாம்பன் பரமகுருதாச சுவாமிகள் மாமரிஷியே நமக. ஓம் தன்வந்திரி மாமரிஷியே நமக. ஓம் ஈஸ்வரபட்ட மாமரிஷியே நமக. ஓம் காகபுஜண்ட தலையாட்டி சித்த மாமரிஷியே நமக. ஓம் பாம்பாட்டி சித்த மாமரிஷியே நமக. ஓம் கோல மாமரிஷியே நமக. ஓம் கோமண மாமரிஷியே நமக. ஓம் மச்சேந்திர மாமரிஷியே நமக. ஓம் மிருகண்டு மாமரிஷியே நமக. ஓம் பதஞ்சலி மாமரிஷியே நமக. ஓம் கீரது மாமரிஷியே நமக. ஓம் பாம்பன் பரமகுருதாச சுவாமிகள் மாமரிஷியே நமக. ஓம் தன்வந்திரி மாமரிஷியே நமக. ஓம் காயத்ரி சித்த முருகேஷ் சுவாமிகள் மாமரிஷியே நமக. காயத்ரி சித்த முருகேஷ் சுவாமிகள் மாமரிஷியே நமக. காயத்ரி சித்த முருகேஷ் சுவாமிகள் மாமரிஷியே நமக. இப்படியாக ஒரு வழிபாட்டு முறையை வச்சுருந்தாங்க. இன்னும் சில மகான்கள் இருக்கின்றாங்க. சிவபால யோகீஸ்வரர், ராமலிங்க வள்ளலார், ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிஜி, யோகி ராம் சூரத்குமார் சுவாமிஜி, அதுபோல் சிவபால யோகீஸ்வரர், பூண்டி மகான், இப்படியான பல மகான்கள் இருக்கின்றாங்க. ஞானானந்தகிரி சுவாமி 330 வருஷம் வாழ்ந்தவர். இப்படியான மகான்கள் எல்லாம் இந்த உலகத்தையே சிருஷ்டிச்சு சித்தர் கையில் தான் கொடுத்து அதை ஆட்சி செய்விக்கிறார்கள். இதில் பெரிய ரகசியம் உள்ளது. வரும் வரும் காணொலிகளில் சித்தர்கள் வல்லமை பற்றி மிகவும் தெளிவாக விளக்கமாக தருகிறேன். இதுவரை இந்த காணொலியை சல்காமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். குருவே சர்வலோகானாம் விஜயே பவரோகிணாம் நிதே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக.